என்ன இன்ட்ரஸ்டிங்கா படிச்சிட்டு இருக்கீங்க வேற என்ன செய்யறது எங்க வந்திருக்கீங்க என் போறோம் வரணும் என்னால வர முடியாதும்மா ரொம்ப அதிகமா இருக்கு ஓடுனா ராதா கூட்டிட்டு போயேன் உடம்பு சரியில்லாதப்ப நான் எப்படி இந்த கதையெல்லாம் வேண்டாம் சிரிச்சுட்டாங்க கண்டிப்பா வருவாங்க இந்த பிஸ்கிர் பிஸ்கட் ராதா எங்க ராதா. ஏன் இந்த பூவை கீழே போட்டுட்டீங்க உங்க இந்த பூ இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா நீங்க தப்பா நினைக்கலாம் நான் இந்த பூவை உங்க கூந்தல்ல நேராகவே கேட்கிறேன் ஒரே பதிலே என்று கூரணி நேராகவே கேட்கிறேன் ஒரே பதிலே என்று கூரணி ஏன் me mm -hmm. மோ இந்த கூறே கண்ணே சிரித்தாட இந்த நேரம் மூடவோ அம்பே உனவன்பு ராஜாங்கம் பிறக்காண கூட ङ्कार <Num> <Num> thank நேராகவேரே பதில் கூரடே இதுதான் உண்மை உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு தான் இப்ப வந்தேன் ராதா வாமா இவர் உனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு வாமா வா பிக்னிக் போயிருந்ததா ஐயா சொன்னாரு குடுத்து வச்ச மருமக இந்த காலத்துல வயசு பொண்ண அதுவும் விதவைய தனியா யார் பிக்னிக் அனுப்புவாங்க அந்த மாதிரி கட்டுப்பாடெல்லாம் எனக்கு பிடிக்காது உங்களுக்கு பெரிய மனசு எங்க வேணும்னாலும் அனுப்புறீங்க எங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு பெரிய மனுஷன் அவருடைய மருமக விதவி ஆயிடுச்சு பூட்டி வச்சிருவாரு சார் சின்ன வயசு விதவிகளை

உங்களுக்கு ஆசையா இருந்தா நீங்களே போய் குழந்தையை போட்டுருங்க நல்லது சார் எனக்கும் குழந்தைய பார்க்கணும்னு ரொம்ப ஆசை ஆ ஆஹ் பியூட்டிஃபுல் ஐ மீன் அழகான குழந்தை அவன தொடாதீங்க பெத்தவளுக்கு கூட பொத்துக்கிட்டு வராது உனக்கு எதுக்கு இந்த ஆத்திரம் நீங்க இங்கேன்னு போலாம் ஒண்ணும் தெரியாத பாப்பா பழசை எல்லாம் மறந்துட்டியா அந்த வரவு முடிஞ்சு போச்சு முடிய தான் நான் இங்க வந்திருக்கேன் என்ன அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன லாபம் உங்க மனசுல கருணை கருணையா அது என்கிட்ட நிறைய இருக்கு பட் இட்ஸ் வெரி காஸ்ட்லி அதுக்கு தகுந்த விலை கொடுத்தா கருணை மழை பொழியும் ஆ இந்த பொறுக்கிக்கு அண்ணா போயிடு இந்த பக்கம் வராத லட்சுமிய வீசி எரிஞ்சிட்ட கீழே இருந்தாலும் பணம் பணம் தான் கொடுத்துட்ட அடுத்தது கொடுக்கத்தான் போற இந்த பாப்பா சங்கிலி அந்த சங்கிலியை யாருக்கிட்டையும் காட்டிடாத ஏன்னா அது அசல் இல்லை

ஏன் சிரிச்ச? சிரிச்ச தப்பா? உன்ன மாதிரி அழகி சிரிச்ச, என்ன மாதிரி அழசுக்கு ஜிவ்வுனு இழுக்குது. ஆசைய தங்கச்சங்கள் கொடுத்தா இப்படி தூக்கி எரிந்துட்டங்களே? இத நீ வெச்சுக்க, உன்ன நான் வெச்சுக்கிறேன். இருந்தாலும் நீங்க ரொம்ப குரும்பு. மீனா! ஏய் வரட்டா. ஐய்! என்ன பண்ற ஒண்ணு வந்தது புரியுது ஒரு நாளைக்கு அந்த பூனைய கையும் ஐயா கூப்பிடுற சாப்பாடு ரெடி பண்ணு போ சீப்பா போன என்னப்பா இன்னைக்கு அதிசயமா இருக்கு வெறுங்கையோட வந்திருக்கிற நானே தரேன்

ராதா உனக்கு பொருத்தமான பொண்ணுன்னு சார் நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன் ட்ரிங்க்ஸ் நிறுத்தவே முடியல ராதா உன்னை கட்டுப்படுத்திட்டான் அவ தான் உனக்கு சரியான மனைவியா இருக்க முடியும் எதுக்கு பா யோசிக்கிற புரசி நான் கோபிநாத் கிட்ட சொல்லி கன்வீன்ஸ் பண்றேன் அட சோடாவது சாப்பிடுப்பா என்னால கம்பெனி இல்லாம முடியாது உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல போறேன் நான் ஒருத்தையே விரும்புறேன்

அதை யாராலும் தடுக்க முடியாது